பிஜேபியோடைய க கைதான் திரு விஜய் அவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்ப சமீபத்துல திருப்பி அந்த ஒரு விஷயம் வருது.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து ரஜினியை தான் வந்து பிஜேபி வந்து எடுக்க பார்த்தாங்க. பட் ரஜினி பின்வாங்கின உடனே அமித்ஷா மூலியமாகவே விஜய் வந்து ட்ரை பண்ணாங்க. இன்ஃபேக்ட் நெருங்க ஐ மீன் அவர் தொடர்பு கொள்ள முடியல, பெருசா கான்டாக்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு த்ரிஷா மூலியமா வந்து விஜயை கான்டாக்ட் பண்ணி உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று பேசுறாங்களே சார், அதை எப்படி சார் பாக்குறீங்க?
<laughs> ஏன் இன்னைக்கு Kamal Haasan B B BJP B team சொன்னாங்களா இல்லையா?
கரெக்ட்.
இப்போ எங்கே போய் நிற்கிறாரு?
டிஎம்கேல.
ஏன் பிஜேபி பி டீம் எதுக்கு உள்ள நுழைஞ்சது இப்போ?
ஓகே
ரஜினி இப்போ திமுகவுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்க பிஜேபி பி டீம் தான்.
ஓகே.
சீமான் பிஜேபி பி டீம் சொல்கிறாங்களா இல்லையா?
ம் ம் ஆ.
விஜய் சொல்கிறாங்களா இல்லையா? திருமாவை லைட்டாக ஆரம்பிச்சாங்களே அந்த மது ஒழிப்பு மாநாடுக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்களா இல்லையா?
ஆமா. ஆ.
யாரை சொல்லலை இவங்க பிஜேபி பி டீமுக்கு?
ஓகே ஓகே
யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்க எல்லாம் பிஜே அந்த இப்போ அந்த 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 விமர்சனத்துக்கு பவர் இல்லாமல் போயிடுச்சுங்க. இப்போ <laughs> ரோட்டில் போகிறவன் அது ரொம்ப நீத்து போச்சு.
நீத்து போச்சியா இது?
எவன் போனாலே இவன் பிஜேபி பி டீம்னா எல்லாரையும் B J P B team B J P B team சொல்லிட்டு நீ என்னடா வெளில கூட போய் பிடிச்சி நிற்கிற அப்படின்ற கேள்வி வந்தது இல்லை.
ஆ. ஆமா ஆமா.
ஸோ இதை வந்து ஓவர் ஓவர் யூஸ் ஆயிடுச்சு இது.
ஓகே ஓகே
அதனால் அது இனிமே அந்த வாதமே எடுபடாது. ஒருத்தன் தன்னுடைய மேடையில் பிஜேபி எனது கொள்கை எதிரி, திமுக எனது அரசியல் எதிரின்னு சொன்ன பிறகு மறுபடியும் B J P B team B J P B டீம்னா எப்படி முடியும்?
புரியுது.
எதுக்கு அதை சொல்லப்படுறது?
ஆமா.
எந்த எப்படி மக்கள் ஏற்றுப்பாங்க?
கரெக்ட். அண்ட் இன்னும் அவங்க என்ன ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா இதுல இந்த வார்த்தை
இல்லை, என்ன ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு மனநிலை வந்து பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்குது.
ம்.
பெரும்பாலானோர் வந்து பாஜக எதிர்ப்பாளர்களாக இருக்காங்க.
ஓகே.
அதற்கு யார் காரணம் அப்படின்னா இந்த சிறு சிறு அமைப்புகள் தான்.
ம்.
சிறு சிறு அமைப்புகள், இரண்டாம் நிலையில் இருக்கிற கட்சிகள் தான்.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து பிஜேபி சனாதனம் அப்படின்ற வார்த்தையை ரொம்ப பாப்புலர் ஆக்கி விட்டது யார் தமிழ்நாட்டில்?
திருமாவளவன்.
திருமாவளவன். கரெக்டாக நீங்கள் பட்டு சொல்லிட்டீங்களா?
ஆமா.
யோசிக்காம சொல்கிறீங்களா?
ஆ.
அப்போ இங்கே வந்து மோடியை ரொம்ப அதிகபட்சமாக விமர்சனம் பண்ணி மக்கள்கிட்ட பேசுனது யாரு? சீமான்.
ஆமா.
அது மாதிரி மே பதினேழு, அதுக்கப்புறம் திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், இது மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு பிஜேபி எதிர்ப்பு மனநிலையை உருவாக்கிடுது.
ஆ.
அந்த எதிர்ப்பு மனநிலையை அறுவடை பண்றது தான் திமுக.
ம்.
அப்போ தனக்கு போட்டியா ஒருத்தன் வரும்போது டேய் இவன் பிஜேபி ஆள்றான்னு அவனை அவன் மேல அந்த சாயத்தை ஊற்றி விட்டோம்னு வைங்களேன், அப்போ அதை இன்னும் பல பேர் உறுதிப்பட பேசும்போது ஓகே பிஜேபி விஜய் விஜய் வந்து பிஜேபி பி டீம் சொல்றாங்களே, அவனை எதுக்குடா நம்ம பி பிஜேபியால் அரு அனுப்பப்பட்ட ஆளுன்றாங்க, நம்ம எதுக்கு அவனுக்கு ஓட்டு போடணும், பிஜேபி உள்ள வந்துரும்ல அப்படின்ற இதுல அந்த அந்த சிந்தனைக்கு தூண்டும்ல அவங்க.
ம். ஆ.
அந்த முயற்சி தான் இது. அதனால தான் யார் திமுக எடுத்து பேசினாலும் B J P B team, B J P B team, B J P B team சொல்லி அவங்களுக்கு அந்த சாயத்தை பூசி விடுறது.
ஓகே.